ஒரு ஓப்பன் சேலஞ்சாகவே கொடுக்குறேன் சார்.
ம்
இதே லொக்கேஷனில் எங்கனாலும் போய் விசாரிச்சுட்டு நீங்கள் எங்கள் கிட்ட வாங்க.
ம்
இருபத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு வைடு ஃப்ரண்டேஜில் தான் நம்ம இங்கே வந்து லே அவுட்டே போட்டிருக்கோம் sir.
Ten percent initial amount வச்சிருந்தாலே இங்கே ஒரு இடம் வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம் சார்.
மீடியேட்டர்ஸ் கிடையாது, புரோக்கர்ஸ் கிடையாது, சேனல் பார்ட்னர்ஸ், எல்லா விதமான வசதிகளையும் ஒட்டுமொத்தமாக சைட்டுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு சைட்டு தாங்க இது.
புரோக்கர் கிடையாது, சேனல் பார்ட்னர்ஸ் யாருமே இல்லை.
மார்க்கெட் ப்ரைஸை விட ஐநூறுரூபாயிலேருந்து அறநூறுபா வரைக்கும் கம்மியாக கொடுத்துட்டு இருக்க ஒரு சைட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். பின்னாடி தெரியுற அந்த பில்டிங் தான் வந்து ஸ்கூலுங்க. சொல்கிறேன்
திருப்போரூர் பஸ் ஸ்டாண்டு, முருகன் கோவில் எல்லாமே இங்கே சைட்லேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தான்.
அப்பா, மத்திய கைலாசில் ஆரம்பிக்கிற ரோடு வந்து இங்கே வரைக்கும் கனெக்ட்
நேராக உங்களுக்கு மகாபலிபுரத்தில் போய் தான் சார் முட்டுதே. இப்போ நீங்கள் ஒரு லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். வித்தின் ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ கழிச்சு நீங்கள் எடுக்கிற ரிட்டர்ன்ஸ் வந்து க்ரோஸில் இருக்கும் சார். எக்கச்சக்க ஸ்கூல் இருக்குது, எக்கச்சக்க காலேஜ், ஐடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வித்தின் ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு உள்ளவே இருக்குது சார்.
எல்லாமே
சிறுசேரி ஐடி அப்படின்றது ரொம்ப பக்கத்துல இருக்குது சார். யார் யாரெல்லாம் அங்கே சிறுசேரியில் வாங்க முடியலையோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு நல்ல ஒரு golden opportunity sir. East west north south north east கார்னர்னு சொல்லிட்டு எல்லா ஃபேஸுங்களுமே உங்களுக்கு ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது. இப்போ போட்டிருக்க ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ latest D T C P RERA approval project October பதினொன்று பன்னெண்டு சார்.
அன்னைக்கு மட்டும்தான்
அன்னைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர். உங்களுக்கு என்ன பேங்க்ல வேணுனாலும் நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் இங்கே ஒரு இடம் வாங்கிடலாம்.
இடம் வாங்கிடலாம் sir.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஷாப் சேனலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. ஸோ இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இருக்கிற தண்டலம் அப்படின்ற ஏரியாவில் இருக்கிற யூனிவர்சல் சிட்டி அப்படின்ற இந்த சைட்டை பற்றி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். எல்லா விதமான வசதிகளையும் ஒட்டுமொத்தமாக சைட்டுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு சைட்டு தாங்க. எனக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பில்டிங் தெரியுதா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் குளோபல் ஸ்கூலுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு பிரைம் லொக்கேஷனில் இருக்கிற ஒரு பக்காவான சைட்டு தான் இந்த சைட்டு. எல்லா வித அம்யூனிட்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டுக்குள்ளேயும் இருக்குது, சைட்டை சுற்றி வெளியிலையுமே இருக்குது. மார்க்கெட் ப்ரைஸை விட ஐநூறுரூபாயிலேருந்து அறநூறுபா வரைக்கும் கம்மியாக கொடுத்துட்டு இருக்க ஒரு சைட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த சைட்டை பற்றின மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு இங்கே ஒர்க் பண்ணுற மேனேஜர் கிட்ட நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைட்டுக்குள்ளே இருக்கோங்க. நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இருக்காரு. இந்த சைட்டை பற்றி நமக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்கள்?
சொல்லுங்கள் ப்ரோ, உங்கள் நேம் சொல்லுங்கள், உங்கள் கம்பெனி பேர் சொல்லுங்கள், எத்தனை வருஷமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், இது எத்தனாவது ப்ராஜெக்ட்டு?
வணக்கம் மக்களே, நான் யாக்கோப், எஸ்எம் ப்ரமோட்டர்ஸில் மேனேஜராக இருக்கேன். கிட்டத்தட்ட எஸ்எம் ப்ரமோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். கூடுவாஞ்சேரி ஆகட்டும், வண்டலூர் kelambakkam ஆகட்டும், ஈஸ்ட் தாம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் எல்லாமே அதுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. அது எல்லாருக்குமே கம்பெனி சார்பாக முதல்ல ஒரு நன்றிங்க. இது கரெக்டாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது நாற்பதாவது project. Five thousand plus happy கஸ்டமரே இருக்கிறாங்க. இது ஏ ஃபீல்டில் கஸ்டமர் அப்படின்னு சொல்கிறத விட எங்களுடைய ஃபேமிலின்னு அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷங்க. அதே மாதிரி இந்த நாற்பதாவது ப்ராஜெக்ட்லையும் மக்களாகிய நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்து நல்ல ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்றது எங்களுடைய கனவுங்க.
நம்ம சைட் எக்ஸாக்டாக எங்கே ப்ரோ இருக்குது?
உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சார், O M R அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் தான். O M R திருப்போரூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் J S global ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது சார் நம்ம சைட்டு.
எது ஸ்கூல் இதுவா?
இதோ தெரியுதுல்ல சார், இந்த ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் இதுதான் நம்ம சைட்டு, அது ஸ்கூல் சார்.
ஆமாம். ஓகே மக்களை பார்த்துக்கோங்க, பின்னாடி தெரியுற அந்த பில்டிங் தான் வந்து ஸ்கூலுங்க. இப்போ நம்ம நிற்கிறது வந்து சைட்டுங்க. ஓகேவா? அது ஸ்கூலு, இது வந்து சைட்டுங்க. கனெக்டிவிட்டி பற்றி சொல்லிடுங்க, இந்த சைட்டுக்கு எப்படி எல்லாம் வரலாம்?
நம்ம சைட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தான்.
ஆமாம்.
நம்ம இதுக்கு முன்னாடியுமே ஒரு லேஅவுட் போட்டு அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபேஸ் டூ தான் இது நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம்.
ஓகே, இது வந்து ஃபேஸ் டூ.
இது வந்து ஃபேஸ் டூ சார், யூனிவர்சல் சிட்டின்னு சொல்லிட்டு ஃபேஸ் டூ தான் நம்ம லான்ச் பண்ணுறோம்.
ஓகே,
ஃபேஸ் ஒன்ல வெற்றிகரமாக எல்லா ஃப்ளாட்டுமே முடிஞ்சிருச்சு. திருப்போரூர் இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் சொன்னேன் இல்லைங்களா.
திருப்போரூர்ன்றது திருப்போரூர் பஸ் ஸ்டாண்டு சொல்கிறேன்.
திருப்போரூர் பஸ் ஸ்டாண்டு, முருகன் கோவில் எல்லாமே இங்கே சைட்லேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தான்.
அப்பா,
அவங்க எல்லாருக்குமே தெரியும், மத்திய கைலாஸ் ஓஎம்ஆரில் ஸ்டார்ட் பண்ணி டுவோர்ட்ஸ் மகாபலிபுரம் எல்லாமே இது ஒரே ரோடு தான் உங்களுக்கு.
ம், இந்த ரோடு தான், இந்த ஒரே ரோடு தானே அது?
அந்த ஒரே ரோடு தான் சார் இது.
ஓகே ஓகே ஓகே. அந்த டைட்டில் பார்க்கு, மத்திய கைலாஸ் போகிற ரோடு.
டைட்டில் பார்க்கு, சிறுசேரி, உங்களுக்கு படூர் எல்லாமே வருதுல, அது ஒரே ரோடு தான் சார் இது. அப்படியே இதுவுமே ராஜீவ்காந்தி சாலை தான் சார் இது உங்களுக்கு.
இந்த ரோடு பேர் என்ன? இதுவுமே ராஜீவ்காந்தி. ஓகே, அப்போ மத்திய கைலாஸில் ஆரம்பிக்கிற ரோடு வந்து இங்கே வரைக்கும் கனெக்ட்
நேராக உங்களுக்கு மகாபலிபுரத்தில் போய் தான் சார் முட்டுதே.
O M R road தான் இது.
O M R road தான் சார் இது. அப்படியே
ஓகே, இப்போ இந்த ரோட்லேருந்து இது எவ்வளோ தூரம் ப்ரோ?
ஆன் ரோடு ப்ராஜெக்ட் தான் சார் இது.
Okay, all on road தான்.
ஏன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன்ல, ஆன் ரோடில் ஃபேஸ் ஒன் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு பின்னாடி நம்ம அப்படியே ஃபேஸ் டூ லான்ச் பண்ணுறோம்.
ஃபேஸ் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Okay
பின்னாடி பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்ட்ரானாக அப்படியே நம்ம லான்ச் பண்ணிட்டே போவோம் sir.
okay, super bro. Okay bro, இப்போ திருப்போரூர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர்னு சொல்கிறீங்க. இந்த இடத்தோட எக்ஸாக்ட் நேம் என்ன ப்ரோ?
ஆக்சுவலாக நான் உங்களுக்கு சொன்னேன்ல சார், திருப்போரூர்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் தண்டலம் சார்.
ம்,
தண்டலம் ஆன் ரோட்லேருந்து அப்படியே ஃபேஸ் ஒன் முடிச்சுட்டு ஃபேஸ் டூ நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ ஊர் பேர் பார்த்தீங்கன்னா தண்டலம் சார்.
ஓகே, சைட்டோட அம்யூனிட்டிஸ் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. ம்,
நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னது தான், சுற்றி சுற்றி வீடு இருக்குது சார், எக்கச்சக்கமான வீடு இருக்குது சார்.
எக்கச்சக்கமான வீடுகள். ஓகே,
ஃபஸ்ட் அட்வான்டேஜ். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு இது இன்னும் ஒரு அட்வான்டேஜ்.
ஃபியூச்சரில் நல்ல ஒரு அப்ரிஸ்.
ஃப்யூச்சரில் நல்ல ஒரு அப்ரிசியேஷன் வரும். அது இல்லாமல் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு welcome பண்ணுற மாதிரியான ஒரு கிராண்ட் ஆர்ச் ஒன்று கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே
செக்யூரிட்டி பர்பஸ் இருக்கிறாங்க. பிளாட்டை சுற்றி ஃபுல்லாக ஒரு காம்பவுண்ட் வால் போட்டு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கலாம் சார். நீங்கள்
ஓகே, இப்போ சைட்டு ஃபுல்லாகவே வந்து காம்பவுண்ட் வால் பண்ணியாச்சு.
காம் சைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு காம்பவுண்ட் வால். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா elevated black top tar road thirty and twenty five ரோடில் நல்லா வைடாக கொடுத்துருக்கோம் சார்.
முப்பது அடி இருபத்தி நாலு அடியா?
இருபத்தி நாலு அடி நல்லா wide tar road, elevated black top ரோடாகவே கொடுத்துருக்கோம் சார். இது இல்லாமல் அவென்யூ ட்ரீஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் சார்.
ம்
இப்போ கஸ்டமர் வந்து நான் உடனே வீடு கட்டி வரப்போகிறேன் அப்படின்ற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இபி ஃபெசிலிட்டிஸுமே உள்ளே கொண்டு வந்துட்டோம். அண்டர் கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடியிலேருந்து நல்ல ஒரு ஸ்வீட் வாட்டர் இருக்குது சார். இங்கே இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா வித்தின் டூ டூ த்ரீ இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது.
ம்
அதை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன்.
ஓகே,
உடனே வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து சோழிங்கநல்லூரில் விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, சோழிங்கநல்லூரில் விட்டவங்க, அது தாண்டி இப்போ சிறுசேரி வந்திருப்பாங்க, அதை விட்டவங்க, கேளாம்பாக்கத்தை விட்டவங்க, அவங்க எல்லாருக்குமே இது ஒரு வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான் சார்.
ஆமாம், சரி சரி. ஓகே, இங்கே ஓஎம்ஆரில் நீங்கள் ஒரு ஒரு ஐடி ஹப்புக்கு பக்கத்தில் இடம் வாங்கணும்னு நினச்சி நீங்கள் தவற விட்டுருந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி தானே ப்ரோ?
கண்டிப்பாக சார்.
ஓகே ஓகே. இங்கேருந்து சிறுசேரி ஐடி பார்க்னா எவ்வளோ தூரம் வரும்?
எயிட் டு நைன் கிலோமீட்டர்ஸ் வரும் சார் உங்களுக்கு.
அவ்வளோதான்.
ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு சார்.
ஓகே. அப்போ அங்கே வேலை பார்க்குறவங்களுக்குமே இங்கே இடம் வாங்கினா அவங்க இங்கேருந்தே வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு போய்க்கலாம்.
இங்கேருந்தே கூட ஆஃபீஸுக்கு போய்க்கலாம் சார் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இது வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை உடனே இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு ரைட்டான சாய்ஸாக இருக்குங்க.
உடனே வீடு கட்டணும்.
நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை வந்து நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் ஒரு வீடை கட்டி ஃபியூச்சரில் நீங்கள் இங்கேருந்தே ஆஃபீஸ் போய்க்கலாம்.
அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஏன் நான் வந்து இவ்வளோ இதுவாக சொல்கிறேன்னா, மெட்ரோ ஸ்டேஷன் ஆகட்டும், பெரிபெல் ரோடு ஆகட்டும், எல்லாமே வித்தின் இயரில் உங்களுக்கு எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு சிறுசேரி வரைக்குமே மெட்ரோ வந்துருச்சு.
ஓகே ஓகே
ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேராக மகாபலிபுரம் தான் அடுத்தது.
ஓகே.
அதுக்குமே மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா எண்ணூர் துறைமுகத்தில் ஆரம்பித்து உங்களுக்கு நேராக மகாபலிபுரத்துலேருந்து பெரிப்பல் ரோடு ஒன்று பைபாஸ் ரோடு வருது சார்.
ம்.
அது எல்லாமே வித்தின் ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளேயே நடக்க போகிறது அப்படின்னால இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆமாம்.
வித்தின் ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ கழிச்சு நீங்கள் எடுக்கிற ரிட்டர்ன்ஸ் வந்து க்ரோஸில் இருக்கும் சார்.
ஓகே. இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துலேயே மூணு வருஷத்துலேயே டபுள் ஆகிடும்ன்றீங்க.
டபுள் ஆகிடும் கண்டிப்பாக. டபுள் இல்லை சார், ட்ரிபிளாகவே வாய்ப்பாக இருக்குது சார்.
அந்த அளவுக்கு வந்து அப்ரிசியேஷன் வெளியில் அவுட் சைடில் வந்து எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் வந்து இருக்குது.
அந்த அளவுக்கு வந்து க்ரோத்துன்றது அவ்வளோ நல்லா இருக்குது சார்.
இப்போ இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்கூல் இருக்கா, ஹாஸ்பிட்டல் இருக்கா, காலேஜஸ் இருக்கா, ஐடி கம்பெனிஸ்லாம் பக்கத்தில் இருக்கான்லாம் எதிர்பார்ப்பாங்கல்ல.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
அந்த மாதிரி இங்கே இருந்து பக்கத்தில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்றத ஃபஸ்ட்டு அப்படியே ஸ்கூல்லேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லுங்கள் ப்ரோ.
ஆ கண்டிப்பாக சொல்லிடலாம் சார்.
ஃபஸ்ட்டு ஸ்கூல் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிடுங்க.
நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் சார், வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். ஜேஎஸ் குளோபல் வித்யாச ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் தான் நம்மளோட சைட் இருக்குது சார்.
ஆமாம், பக்கத்துலேயே ஸ்கூலு
பக்கத்துலேயே ஸ்கூலு. வித்தின் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட் ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்க ஸ்கூல் இருக்குது, எக்கச்சக்க காலேஜ், ஐடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதுவும் ஹாஸ்பிட்டலு, கிளினிக்கு, மெடிக்கல் ஷாப்புன்னு சொல்லிட்டு எல்லாமே வித்தின் ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு உள்ளவே இருக்குது சார்.
எல்லாமே இருக்கு. ஆ.
அப்படியே நியர்பையில் பார்த்தீங்கன்னா பாரத வித்யாலயா ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு, ஸ்ரீவாணி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, அருண் படை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, எவர் கிரீன் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஸ்கூலு அப்படியே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு உள்ளவே இருக்குது சார்.
ம்.
இது
காலேஜஸ்லாம் என்னென்னலாம் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
S S N college, Sathyabama university, S K M formula college, Sathya Sai medical காலேஜ்னு சொல்லிட்டு எக்கச்சக்க காலேஜ் இருக்குது.
ம்.
kelambakkam போனீங்கன்னா உங்களுக்கு இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க காலேஜ், எக்கச்சக்க யூனிவர்சிட்டியே இருக்குது சார்.
ம். எக்கச்சக்கமான
உங்களுக்கு எல்லாமே வித்தின் ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்குள்ளவே இது எல்லா ஸ்கூல் காலேஜ் இருக்குது சார். அப்படி ரெண்டு கிலோமீட்டருக்கு காலேஜ்னா ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ளவே இந்த காலேஜ் எல்லாமே இருக்குது sir.
ஸ்கூல்லாம் ரெண்டு கிலோமீட்டர்லேயே இருக்குது. காலேஜஸ்லாம் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர். Okay okay, super bro. இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ் என்னென்னலாம் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க ப்ரோ.
பக்கத்துலேயே உங்களுக்கு திருப்போரூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஓகே
அப்படியே போனீங்கன்னா சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் ரெண்டுமே இருக்குது.
ஓகே.
அப்படியே இல்லைன்னா உங்களுக்கு Chettinad multi multi speciality hospital உங்களுக்கு அது எல்லாமே இருக்குது சார்.
ஓ
திருப்போரூர் இங்கேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் சொல்ல இல்லைங்களா.
ஆமாம்.
அங்கே இல்லாத சின்ன சின்ன கிளினிக்லேருந்து மெடிக்கல் ஷாப்புன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க இது உங்களுக்கு அப்படியே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது சார்.
ஓகே, பக்கத்துலேயே எல்லாமே வந்துடுது.
எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது சார்.
இப்போ நீங்கள் சொன்னதை பார்த்தாலே எக்கச்சக்கமான வசதிகள் சைட்டுக்கு வெளியில் இருக்குன்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்
வேலை வாய்ப்பு, அதாவது இங்க இருந்து இப்போ இங்கே இடம் வாங்குறாங்க அப்படின்னா இங்க இருந்து அவங்க வேலைக்கு போகிறதுக்கான ஐடி கம்பெனிஸ், ஐடி ஹப் என்னென்னலாம் இங்க இருந்து பக்கத்தில் இருக்கு ப்ரோ?
ஆமாம் கண்டிப்பாக சொல்லிடுறேன் சார். சிறுசேரி ஐடி அப்படின்றது ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது சார். அதில் இல்லாத கம்பெனிஸ்லேயே கிடையாது.
ஓகே, கம்பெனிஸில் எக்கச்சக்கமான ஐடி
D C S, உங்களுக்கு காக்னிசன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க IT companies இருக்குது சார் உங்களுக்கு.
ம் ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு ஒரு ரைட்டான டைமுங்க, ரைட்டான ஒரு இடம்.
யார் யாரெல்லாம் அங்கே சிறுசேரியில் வாங்க முடியலையோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சார்.
ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, இனிமேல் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து இது ஒரு பக்காவான இடமா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
நினைக்கிறவங்க பக்காவான இடமா கண்டிப்பாக சார்.
ஓஎம்ஆரில் இடம் வாங்கணும்னு மிஸ் பண்ணவங்க இங்கே வந்து மிஸ் பண்ண தேவையில்ல.
தாராளமாக மிஸ் பண்ணவே தேவையில்ல சார்.
சைட்டை பற்றி எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்க. என்னென்ன சைஸில் பிளாட்ஸ் இருக்குது, இது மொத்த சைட்டோட சைஸ் என்ன, என்னென்ன ஃபேஸிங்கில் பிளாட்ஸ் இருக்குது, இதோட ப்ரைஸ் என்ன, என்ன லோன் பண்ணுறோமா, எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணுறோம் அப்படின்ற டீ டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்த்துடலாம்.
கண் நம்ம சைட் நேம் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் சிட்டி சார். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தோரு சென்ட் சார்.
ஓகே.
மொத்தம் முப்பத்தி மூணு flat, east west north south north east கார்னர்னு சொல்லிட்டு எல்லா ஃபேஸுங்களுமே உங்களுக்கு ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃப்ளாட்டு போட்டிருக்கதே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருபத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு வைடு ஃப்ரண்டேஜில் தான் நம்ம இங்கே வந்து லே அவுட்டே போட்டிருக்கோம் சார்.
ம் நீங்கள் ஃப்யூச்சரில் வீடு கட்டினீங்கனாலுமே பார்க்கறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கும்.
வீடு கட்டணும் பார்வையாக இருக்கணுன்றதுக்காக இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, வீடு கட்டணும் அப்படின்ற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் நம்ம நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம்
அது மட்டும் இல்லைங்க, நம்ம இப்போ போட்டிருக்க ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ latest D T C P RERA approval project twenty twenty five layout sir.
okay. Twenty twenty five layout.
So அதனால் உங்களுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்லையுமே நம்மளால் லோன் அரேஞ்ச் பண்ண முடியும்.
ம்
Up to eighty to ninety percentage வரலுமே நம்மளால் இங்கே லோன் அரேஞ்ச் பண்ணி தர முடியும் சார்.
கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் போகலாம்.
பேங்க் லோன் போகலாம் sir.
Ten percent amount initial amount வச்சுருந்தாலே இங்கே ஒரு இடம் வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம் சார். இதே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிலாம் போனீங்கன்னா கார்னர் ஃப்ளாட்னா பிஎல்சி சார்ஜ்னு சொல்லிட்டு தனியாக ஒரு காஸ்ட்டு கொடுப்பாங்க.
ஆமாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பிஎல்சி சார்ஜஸ்ஸு, ஸோ ஹிடன் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது.
ம் எதுவுமே கிடையாது.
நம்ம ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவோம் சார்.
ஓகே, இப்போ மீடியேட்டர்ஸ் கிடையாது, புரோக்கர்ஸ் கிடையாது, சேனல் பார்ட்னர்ஸ்.
புரோக்கர் கிடையாது, சேனல் பார்ட்னர்ஸ் யாருமே இல்லை.
ஓகே.
டேரெக்டாக எஸ்எம் ப்ரமோட்டர்ஸ் நம்ம கம்பெனி வரீங்களா, உங்களுக்கு ரேட் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ளாட் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் சார்.
ஆ என்னென்ன சைஸ்லேருந்து ப்ரோ பிளாட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நீங்கள் மேக்ஸிமம் ஒரு கிரவுண்டு வேணுமா எடுத்துக்கலாம், ஒன்றரை கிரவுண்டு வேணுமா, நீங்கள் எவ்வளோ யூனிட் வேணாலுமே நம்ம இந்த சைட்டில் எடுத்துக்கலாம் சார்.
ம் ம் இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே வந்து என்ன ப்ரைஸிங்கு, எவ்வளோ இருந்தால் இடம் வாங்கலாம், இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கட்டினா போதும் அப்படின்றது.
ஆ
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம என்ன ப்ரைஸிங்க்கு கொடுக்குறோம்?
இதே லொக்கேஷனில் நான் உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் சேலஞ்சாகவே கொடுக்குறேன் சார்.
ம்
இதே லொக்கேஷனில் நீங்கள் எங்கேனாலும் போய் விசாரிச்சுட்டு நீங்கள் எங்கள் கிட்ட வாங்க. மூவாயிரத்து ஐநூறுரூபாலேருந்து மூவாயிரத்தி அறநூறுபா வரலும் போகுது மற்ற இடத்துல.
ஓகே
இதே லொக்கேஷனில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா மூவாயிரத்தி அறநூறுபா வரலுமே போகுது.
ஓகே.
நம்ம இது ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு அன்னைக்கு தான் நம்ம கிராண்ட் லான்ச் வச்சிருக்கோம் சார். லான்ச்சிங் ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ட்ரிபிள் நைனுக்கே நம்ம வந்து இங்கே லான்ச் பண்ணுறோம் சார்.
அப்போ கிட்டத்தட்ட மற்றவங்கள விட ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா கம்மியாக கொடுக்க கம்மியாகவே கொடுக்க போகிறீங்க.
கம்மியாகவே தான் சார் நம்ம லான்ச் பண்ணுறோமே, கம்மியாகவே கொடுக்குறோம் சார். அப்படியே அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு அன்னைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர், டூ ட்ரிபிள் நைன்றது ஆஃபர்.
ஆ திரும்ப சொல்கிறேங்க, என்ன டேட்டு?
அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு சார்.
அன்னைக்கு மட்டும்தான்.
அன்னைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபரு.
ஓ, அன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு டூ ட்ரிபிள் நைனுக்கு வாங்கிக்கலாம்.
டூ ட்ரிபிள் நைன் வாங்கிக்கலாம் சார்.
எல்லாருமே வந்துட்டு இப்போ ரெடி காசு வச்சிருப்பாங்களான்றது தெரியாது.
ஆமாம் சார்.
மேக்ஸிமம் வந்து எல்லாருமே பேங்க் லோன் தான் போகணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ இருந்தால் இங்கே ஒரு இடம் அவங்க புக் பண்ணலாம் ப்ரோ?
நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். மீதி எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம பேங்க் லோன், உங்களுக்கு என்ன பேங்க்கில் வேணுனாலும் நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஓகே ஓகே அவங்க சூஸ் பண்ணுற சைஸ்க்கு ஏற்ற மாதிரி டென் பர்சன்ட் கட்டினாங்கன்னா மிச்சம் நைன்ட்டி பர்சன்டேஜை வந்து பேங்க்கில் லோனா.
பேங்க் லோனுமே பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஒரு பிளாட்டோட ரேட் என்ன வரும் ப்ரோ?
நம்ம ஒரு ஃப்ளாட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துலேருந்தே உங்களுக்கு வந்து இங்கே ஃப்ளாட் இருக்குது சார்.
இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் இங்கே ஒரு இடம் வாங்கிடலாம்.
இடம் வாங்கிடலாம் சார்.
அதுவும் நைன்ட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன்லேயே போயிடலாம்.
பேங்க் லோனுமே பண்ணிடலாம் சார்.
ஓகே, சூப்பர் ப்ரோ. எப்படி நம்ம சைட் விசிட்லாம் அரேஞ்ச் பண்ணுறோமா?
கண்டிப்பாக சார். நம்ம வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாக வர கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கப் அண்ட் ட்ராப் நம்ம கம்பெனியே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே, அவங்க வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சார்
பிடிச்சிருந்தா உடனே டிசைட் பண்ணிக்கலாம் சார்.
இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு யாராவது கால் பண்ணுறாங்க, வந்து சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்னா கேப் அரேஞ்ச் பண்ணி பக்காவாக அவங்களுக்கு வந்துட்டு சைட்டை காட்டி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருங்க ப்ரோ.
கண்டிப்பாக பண்ணிடலாம் சார்.
ஓகே, ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye bye bro.